Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
ajith அந்த ரேஸ்ல இருந்து விலகிட்டாரே தவிர ajithkumar ரேசிங்கிற அந்த டீம் விலகல. ajith மட்டும் விலகியதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்ப ஒண்ணு அந்த விபத்து ஏற்படுத்திய பதட்டம்,
ஃபேமிலி சைட் ப்ரெஷர் இருக்கிறதுக்கான காரணம்,
பத்திரிகைகளில் வந்த விமர்சனங்கள், தயாரிப்பாளருடைய நலன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஷாலினி அவங்க குழந்தைகள்லாம் வேண்டாம், அந்த ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொல்லி இந்த 60 நாளோ 90 நாளோ தினமும் வந்து வெறுமனே வெந்நீர் மட்டுமே குடிச்சிட்டு சாலிட் ஃபுட்டே கிடையாது. ஆனா இன்னொரு பக்கம் எனக்கு என்ன தகவல் கிடைச்சுன்னா, பொதுவாகவே இந்த உடம்பை குறைப்பதற்கு வந்து இங்க சில அறுவை சிகிச்சைகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஆபரேஷனை இவர் பண்ணி தான் உடம்பை குறைச்சாரு. இந்த பத்திரிகையாளர்கள் அஜித்தினுடைய நட்பை வந்து துஷ்பிரயோகம் பண்ணிட்டாங்க. ajith விஜய் குறித்து ஓவரா லூஸ் டாக் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஃப் the ரெக்கார்டாவும் சரி, பேட்டிகள்லையும் சரி, விஜய் மேல வந்து இவருக்கு ஒரு தீராத கோபமும் வெறுப்பும் வன்மமும் இருந்தது அந்த காலகட்டம். அவர் பாத்தீங்கன்னா என்ன சார் விஜய் நான் பெரிய இவரா இந்த ரேஞ்சில் அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சு அதை என்ன பண்ணிட்டாங்க பத்திரிகையாளர்கள் செய்தியா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க.
ajith sir and அவருக்கு அந்த கார் ரேசிங் இடையேயான காதல், அந்த பயணம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆனுச்சு?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ajith வந்து அமராவதியில் நடிகராக அறிமுகமாவதற்கு முன்பே அஜித்துக்கு வந்து இந்த மோட்டார் லைன் மேலே வந்து ஒரு பெரிய ஆர்வம், ஆர்வம் கூட இல்லை, பேரார்வம் அப்படி தான் சொல்லணும். என்னென்னா ajith வந்து ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா மந்தவெளியில் தான் குடியிருந்தார். எனக்கு அறிமுகமான காலகட்டம்லாம் பார்த்திங்கன்னா மந்தவெளியில் அந்த நார்த்தன் ரோடுன்னு இருக்குது, அங்கே தான் அவருடைய வீடு இருந்தது. பொதுவாகவே இப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸ்கூல் டேஸில் ஒரு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போயிட்டு வந்துட்டோம்னா ஈவினிங் வந்து நம்ம நண்பர்களோட விளையாடுவதற்கான நேரத்தை தான் செலவு பண்ணுவோம்.
விளையாடுவோம்.
அப்படி இல்லைன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் நம்மளுடைய நேரத்தை வந்து நம்ம செலவிடுவோம். ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டத்தில் அவருடைய ஸ்கூல் டேஸ்லேயே என்ன பண்ணுவாரா, ஸ்கூல் முடித்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு மெக்கானிக் ஷெட்டில் தான் அவருடைய பெரும்பாலான நேரங்களே அவர் ஸ்பெண்ட் பண்ணுவார்.
ஓ!
இன்னொன்று அவருடைய நண்பர்கள் எல்லாமே அந்த மெக்கானிக் ஷெட்டில் ஒர்க் பண்ணுற பல பேர் தான் அவருடைய நெருக்கமான நண்பர்களாக இருப்பாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா ajith அதுக்கு பிறகு நடிகராகி ஒரு பெரிய ஹீரோவாக வந்து கிட்டத்தட்ட அந்த தீனா படம்லாம் நடிக்கிற காலகட்டம்னு வச்சுங்களேன், அந்த வாலி, முகவரி அந்த மாதிரியான படங்கள்லாம் நடிக்கிற காலகட்டத்தில் ஏகே இன்டர்நேஷ்னலுங்கிற பேரில் ஒரு பட விநியோக கம்பெனி தொடங்குறாரு.
Okay sir.
அப்போ பார்த்தோன்னா அந்த ஏற்கனவே இந்த மெக்கானிக் ஷெட்டில் பழகுன நண்பர்களை தான் அந்த கம்பெனியே நிர்வாகம் பண்ண விட்டார். இன்னும் சொல்லப்போனால் அன்றைய காலகட்டத்தில் அஜித்துடைய நண்பர்களாக இருந்தது எல்லாமே இவங்க தான்.
ஓ!
அப்புறம் ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால் அவங்க மீத இவருக்கு ஏதோ ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அவங்க அஜித்கிட்டேருந்து அவங்க விலகி போயிட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த பருவத்திலேயே அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மோட்டார் மீதும் கார் மீதும் ஒரு பெரிய ஆர்வம் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் நடிப்புங்கிறது அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சது அவருக்காக ஏற்பட்ட ஆர்வமா இல்லை வேற யாராவது தம்பி நீ நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்க, சினிமாவில் போனால் எம்ஜிஆர் மாதிரி வரலான்னு யாரும் ஏற்றி விட்டு அவர் அந்த பக்கம் அமிச்சாங்களான்னு தெரியல. பட் அஜித்துடைய தனிப்பட்ட விருப்பங்கிறது மோட்டார் தான். ஸோ அதை வந்து தனக்கு வசதி வாய்ப்புகள் கிடைக்கும் போது, இப்போ உங்களுக்கோ எனக்கோ இந்த மாதிரி ஒரு ஆர்வம் வந்தால் அதிகபட்சமாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ் சேனலில் போய் கார் ரேஸு நடக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டு விசில் அடித்து அதோடு நிறுத்திக்கலாம்.
ம். பார்க்க முடியும்.
அதுக்கு மேலே நமக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் கிடைக்காது.
கண்டிப்பா.
ஆனால் இப்போ அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா கோடி கோடியாக பணம் இருக்குங்கிறதுனால அந்த பணத்தை கொண்டு தன்னுடைய லட்சியத்தை வந்து அவர் சாத்தியப்படுத்திக்கிட்டு இருக்கார். அப்படி தான் எனக்கு தோணுது.
சார் 15 வருஷம் கழிச்சு திரும்ப ajithkumar racing start பண்ணியிருக்காரு. என்ன காரணம் சார்?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முதல்ல அஜித் வந்து இதே மாதிரி நான் ரேஸுக்கு போகிறேன் அப்படின்ட்டு கிளம்புனார். அதாவது ஏதோ ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அந்த படத்தை அப்படி பிரேக் பண்ணிவிட்டு ரேஸுக்கு கிளம்பி போனார்.
ஓ!
அப்போ என்னாச்சுன்னா, இப்போ நான் உட்பட படத்தை முடிச்சு கொடுக்கல.
படத்தையே முடிச்சு குடுக்காம.
அது பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளருடைய சம்மதத்தோடு தான் போகிறாரு, அதில் மாற்றம் இல்லை. அப்போ என்னை போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் என்ன எழுதுனா அப்படின்னா, நீங்கள் கார் ரேஸ்க்கு போகிறதெல்லாம் ஓகே தான், ஒரு படத்தை முடிச்சு கொடுத்துட்டு போக வேண்டியது. ரேஸுங்கிறது ஒரு ரிஸ்கியான களம், அங்கே என்ன வேணாலும் நடக்கலாம்.
கண்டிப்பா.
அப்போ ஏதாவது ஒரு விபரீதம் நடந்தால் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த தயாரிப்பாளர் தானே. அப்போ உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்துக்காக ஒரு தயாரிப்பாளர் போய் நீங்கள் பலி கொடுக்கலாமா அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் அந்த காலகட்டத்தில் எழுந்தது. நான்லாம் இதை ரொம்ப கடுமையாக அஜித்தை விமர்சனம் பண்ணேன்.
விமர்சனம்.
ஸோ இத்தனை அதுக்கப்புறம் என்ன பண்ணார் அஜித் அப்படின்னா, அந்த ரேசிங்லேருந்து கொஞ்சம் பின்வாங்கினார். அப்போ நம்மெல்லாம் என்ன நினச்சோம் அப்படின்னா, சரி ஒருவேளை நம்மெல்லாம் பத்திரிகையில் எழுதுனதை பார்த்து அஜித் மனம் மாறி இனிமேல் இது வேண்டாம்ப்பா சினிமாக்கே வந்துடலான்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு அப்படின்னு நம்மெல்லாம் நினச்சோம்.
ஓகே. ஆ.
பட் ஆனால் அவர் என்ன பிளானில் வந்திருக்கார் அப்படின்னா, சரி இதுக்கான ரைட் டைம் வரும்போது நம்ம இன்னும் ஒரு பெரிய அசுர பலத்தோடு நம்ம ரேசிங்க்கு போகலாம், அது வரைக்கும் சினிமாவில் நம்ம சம்பாதிப்போம், ஏன்னா இந்த பணம் வந்து அங்கே போகிறதுக்கு தேவையாக இருக்குது. இன்னொரு தகவல் கூட சொல்லலாம், அந்த நேரத்தில் அஜித் வந்து ரேசிங் போகும்போது என்ன பண்ணார்னா, ஸ்பான்சருக்காக நிறைய பேரை அப்ரோச் பண்ணார்.
ஓ!
ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கோடிக்கணக்கான சம்பளம்லாம் கிடையாது, அன்னைக்கெல்லாம் லட்சங்கள் தான்.
சம்பளம் கிடையாது.
ஏன்னா அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகும் போதே அந்த கொடுக்குற சம்பளத்தையும் பிடிங்கிட்டு விட்ருவாங்க. இப்போ தயாரிப்பாளருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், ஹீரோக்கள் அந்த பணத்தை போட்டால் தான் படம் ரிலீஸ் ஆகுங்கிற ஒரு சூழ்நிலையில் படத்துக்கு என்ன சம்பளம் பேசுனாங்களோ அதுக்கு அதிகமாகலாம் திருப்பி வாங்கிடுவாங்க. ஸோ அதனால் அந்த காலத்தில் அஜித்துக்கிட்ட ஒரு பெரிய பணம் கிடையாது. ஸ்பான்சர்ஷிப்கே அவர் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணார். அது ஒரு காலகட்டம். அப்புறம் அவர் யோசிச்சிருப்பார், எதுக்குடா அந்த வம்பு, நம்ம சினிமாவில் நமக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது, இதில் நல்லா சம்பாதிச்சு ஓரளவுக்கு பணத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா களத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணி தான் அந்த ஒரு பிரேக்கை எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சார், அந்த ஃபைனான்ஷியல் ரிஸ்க் எடுக்க வேணான்றதுல ஸ்ட்ராங்காக இருந்தாருங்களா?
இல்லை, அந்த நேரத்தில் இப்போ அஜித் வந்து ஒரு பெரிய நடிகர், ரைட்டா? அவருடைய கால்ஷீட் கேட்டு பல பேர் கடங்க காத்துக்கிட்டு இருக்காங்க, பல பேர் தவம் கிடக்குறாங்க. அதே அஜித் ஒரு ரேசிங் போகிறதுக்காக இன்னொருத்தர்கிட்ட போய் எனக்கு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுங்க அப்படிங்கிறது அவருடைய ஈகோவுக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்குற விஷயம் தானே.
ம். ஈகோ.
ஸோ அதனால வந்து அந்த முடிவை எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சொன்னீங்க கார் ரேசிங்னாலே அந்த ரிஸ்க் வந்துட்டு ஃபேக்டர் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக நடந்தது பார்த்தோம், பயங்கர கிராஷ் ஆனுச்சு. என்ன காரணம் சார்?
இல்லை, என்ன காரணங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அதை பார்க்கும்போது வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு கொலை நடுங்கிடுச்சு. அதான் உண்மை. என்னென்னா அஜித் ஆரம்ப காலத்தில் நம்ம ரொம்ப நெருங்கி பழகியிருக்கோம். இன்னொரு தகவல் சொல்லணும் அப்படின்னா, ஆரம்பத்தில் இதே மாதிரி அவருக்கு ஒரு விபத்து வந்தது.
ஓகே.
அப்போ என்னன்னா அஜித் வந்து நிறைய டேப்லெட் சாப்பிட்டார். ஒரு தடவை அவருடைய ஏகே இன்டர்நேஷ்னல் ஆஃபீஸில் நான் அஜித்தை மீட் பண்ண போகிறேன். எப்பயுமே என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, என் மனசில் என்ன தோணுதோ அதை நான் பேசிடுவேன். சும்மா அந்த ஜால்ரா அடிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அப்போ நான் அஜித்திட்ட சொல்கிறேன், என்ன அஜித்து நீங்கள் பாட்டுக்கு உடம்பு வந்து அப்படி வெயிட் போட்டுகிட்டே போகிறீங்க, இந்த மாதிரி இருந்தால் என்ன அர்த்தம்? இன்றைக்கி அது அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அஜித் வெர்சஸ் விஜய்னு ஒரு காம்படிஷன் போயிட்டுருக்கு.
பீக்.
ஸோ ஒரு பக்கம் வந்து விஜய் வந்து ஒரு பெரிய லெவலில் வளர்ந்துட்டுருக்காரு, நீங்கள் தான் அவருடைய காம்படிட்டரு, நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து உடல் எடையில இருந்து அக்கறை செலுத்தாமல் போனீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற சென்ஸில் நான் அஜித் கிட்ட சொல்கிறேன். அப்போ அஜித் வந்து என்கிட்ட ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த விஷயத்த சொன்னார். இல்லை சார், நான் ஏற்கனவே அடிபட்டு அந்த ஸ்பைனில் வந்து ஒரு இஷ்யூ இருக்குது, அதுக்கு நிறைய டேப்லெட் சாப்பிட்றேன், அதில் நிறைய டேப்லெட் வந்து ஸ்டீராய்டு, ஸோ அதனால தான் எனக்கு வந்து உடம்பு போட்டுட்ருக்கு.
ஓ,
இத்தனைக்கும் நான் சாப்பாடெலாம் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவேன், பட் ஆனால் இது வந்து என்னால் அவாய்ட் பண்ண முடியலன்னாரு. பட் நான் கூட ரொம்ப அக்கறையோடு அஜித் கிட்ட சொன்னேன், பட் ஒரு நடிகனுக்கு வந்து உடம்பு முக்கியம், பட் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், இந்த டேப்லெட்லாம் அவாய்ட் பண்ண முடியாது, அதை நம்ம அறிவுக்கு அதுதானே சொல்ல முடியும், இந்த டேப்லெட்லாம் அவாய்ட் பண்ணால் என்ன, அந்த உடம்பு எடை கண்ட்ரோலுக்கு வருமே அப்படின்னு.
கண்டிப்பாக.
இல்லை இல்லை, இதை ஸ்டாப் பண்ணோம்னா எனக்கு அங்கே பெயின் வந்து பயங்கரமாக ஜாஸ்தி ஆகிடும், அதனால் வேறு வழியே இல்லை அப்படின்லாம் அஜித் சொன்னார். ஸோ அன்றைக்கு விபத்துக்கு பிறகு அஜித் சந்தித்த பிரச்சனைகள்லாம் நம்ம நேரில் பார்த்துருக்கோம். பட் இப்போ அதே மாதிரி ரேசிங் போகும்போது ஒரு விபத்து அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து நமக்கு ஒரு கவலையை கொடுக்குது. என்னென்னா அஜித்துடைய தனிப்பட்ட விருப்பம் வந்து அதில் சாதிக்கணும் அப்படிங்கிறது தான், அதில் மாற்றம் இல்லை, அதை நோக்கி போவதை வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதே நேரம் அதில் நிறைய ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து அஜித்தோட பழகிய அடிப்படையில் வந்து அவருக்காக நமக்கு ஒரு பதற்றம் வருது. ஆனால் இப்போ அஜித்தை வந்து உயிராக நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்குல்ல, நீங்கள் கூட சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, கடவுளே அஜித் அப்படின்னு ஒரு கூட்டம் கிளம்புச்சு.
ரசிகர். அஜித்தே.
ஸோ இப்படி ஒரு வெறிபிடித்த கூட்டம் இருக்குது. அவங்களையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு வந்து அந்த ரிஸ்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியும்.
ஸோ என்ன காரணத்துக்காக இந்த ரேஸ்லேருந்து விலகுறேன்னு சொல்லிட்டு?
இல்லை, ஆக்சுவலி என்னென்னா அது அப்படி ஒரு விதியாக இருக்கிறதா அல்லது என்னென்னா அந்த விபத்து ஏற்படுத்திய பதட்டமா அப்படிங்கிறது தெரியல.
Okay sir.
அதாவது பார்த்தீங்கன்னா அஜித் அந்த ரேஸ்லேருந்து விலகிட்டாரே தவிர ajithkumar ரேசிங்கிற அந்த டீம் விலகலை.
விலகல.
அதில் மற்ற பிளேயர்ஸ் வந்து அதில் விளையாடத்தான் போகிறாங்க. அப்போ அஜித் மட்டும் விலகியதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒன்று அந்த விபத்து ஏற்படுத்திய பதட்டம். அவர் வந்து ஒரு will power மிக்க ஒரு மனிதர் தான், நீங்களே பார்த்துருப்பீங்க.
ம். கண்டிப்பா.
அந்த விபத்து நடக்குது, இப்போ மற்றவர்களாக இருந்தால், இப்போ நீங்களும் நானாவாக இருந்தால் குறைந்தபட்சம் மயக்கம் போட்டாத விழுந்திருப்போம்.
டெஃபினட்டா.
ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அப்படி ஜம்முன்னு ஏதோ குளத்துலேருந்து குளிச்சுட்டு எந்திரிக்கிற மாதிரி அப்படி ஃப்ரெஷ்ஷாக அப்படி வெளியில் வந்தார்.
ஜம்முன்னு.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு அஜித்துக்கு will power இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடென்டான அந்த கார், ஒருவேளை அந்த கார் அஜித் ஓட்டுகிற காராக இருந்து அந்த கார் மீது அவருக்கு ஏதாவது ஒரு சென்டிமெண்ட் காரணமாக கூட அந்த விலகல் நடந்திருக்கலாம்.
ம்.
பட் எக்ஸாக்ட் காரணம் தெரியல. இது எல்லாமே நம்மளுடைய அனுமானங்கள் தான்.
ஃபேமிலி சைட் பிரஷர் இருக்கிறதுக்கான காரணம்
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னென்னா ஒரு ஃபேமிலி சைடில் இது மாதிரி ப்ரெஷர் இருந்துருந்துச்சுன்னா அஜித் வந்து இந்த ஏரியாவை நோக்கி நீங்கள் நகர்ந்திருக்கவே முடியாது.
ஓ!
அதுக்கடுத்து இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு வேலிடான கேள்வி தான். அஜித் வந்து இவ்வளவு நாள் அந்த ரேசிங்லேருந்து விலகி இருந்ததற்கு ஒருவேளை ஃபேமிலியோடைய ப்ரெஷர் கூட காரணமாக இருக்கலாம்.
ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்திரிகைகளில் வந்த விமர்சனங்கள், தயாரிப்பாளருடைய நலன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஷாலினி அவங்க குழந்தைகள்லாம் வேண்டாம், அந்த ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொல்லி அதற்கு உடன்பட்டு கூட அவர் வந்து ஒரு 10-15 வருஷம் அமைதியாக இருந்திருக்கலாம். ஸோ இப்போ வந்து அந்த பிள்ளைங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, நம்மளுடைய தரப்பை சொன்னால் அவங்களால புரிஞ்சிக்க முடியுங்கிற அடிப்படையில் இப்போ அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவர்களுடைய சம்மதத்தோடு கூட இப்போ மீண்டும் அவர் வந்திருக்கலாம்.
சார், அந்த உடல் எடை பத்தி சொன்னீங்க. இப்ப ரீசென்ட்டா 25 கிலோ கிட்ட ரெடியூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க. என்ன சார் நடந்தது?
ஆக்சுவலி நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, ஒரு 60 நாளோ 90 நாளோ தினமும் வந்து வெறுமனே வெந்நீர் மட்டுமே குடிச்சிட்டு இருந்திருக்காரு.
ஆர்கானிக்கா தான் பண்ணியிருக்காரா?
ஆமாம், நான் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சாலிட் ஃபுட்டே கிடையாதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புரோட்டீன் ட்ரிங்க் எல்லாம் வருதுப்பா, கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த மாதிரியான புரோட்டீன் பவுடர், அது புரோட்டீன் ரிலேட்டடான சில டேப்லெட், இதை மட்டுமே சாப்பிட்டு 2 to 3 months வந்து இருந்து அதுக்கப்புறம் தான் அந்த உடல் எடையை வந்து அவர் குறைச்சிருக்காரு.
ஆமா, ஆமா சார்.
ஏன்னா இன்னொரு பக்கம் எனக்கு என்ன தகவல் கிடைச்சுன்னா, பொதுவாகவே இந்த உடம்பை குறைப்பதற்கு வந்து இங்கே சில அறுவை சிகிச்சைகள்லாம் இருக்குது. என்னென்னா நம்மளுடைய இரைப்பை இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அளவை வந்து வெட்டி எடுத்துருவாங்க.
ஆமா, ஆமா சார்.
ஏன்னா ஒருத்தர் 10 இட்லி சாப்பிட்ட ஒருத்தனுடைய குடலை வெட்டிட்டிங்கன்னா அவன் 2 இட்லி சாப்பிடும் போதே கழுத்து வரைக்கும் சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் வந்துடும்.
ம்.
அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் எல்லாரும் இப்போ குஷ்பு போன்ற பலர் உடம்பை வந்து இந்த அளவுக்கு இளைத்ததற்கு வந்து இந்த ஆப்ரேஷன் தான் காரணமாக இருக்கிறதா டாக்டர்கள்லாம் சொல்ல கேட்டிருக்கோம்.
ஓ!
ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷனை இவர் பண்ணி தான் உடம்பை குறைச்சாருன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. அதனால நமக்கு தெரிந்த அந்த மருத்துவ வட்டாரத்தில் விசாரிக்கும் போது இல்லை இல்லை, இவர் வந்து அந்த பேட்டர்னில் வந்து உடம்பை குறைக்கலை, ஏன்னா இந்த மாதிரியான ஒரு டயட்டில் தான் அவர் குறைச்சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. But whatever it is, ஒரு குறுகிய காலத்தில் நீங்கள் ஒரு 20 கிலோ 25 கிலோ உடல் எடையை குறைப்பதுங்கிறது ஆரோக்கிய கேடு. அது வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லதல்ல. உடம்பை குறைக்கலாம். நீங்கள் ஒரு 1 கிலோ குறைக்கணும் அப்படின்னாலே மினிமமாக 30 to 45 days எடுத்துக்கிட்டு நீங்கள் குறைச்சா தான் அது வந்து ஒரு நார்மலான வழிமுறை.
கண்டிப்பா.
நீங்கள் ஒரு மாதத்தில் 10 கிலோ குறைக்கிறேன், 2 மாதத்தில் 20 கிலோ குறைக்கிறேன் அப்படிங்கிறது நிச்சயமாக அதற்கான பின்விளைவுகள் இருக்கும். பட் அஜித் இதில் வந்து கவனமாக இருக்கணும்.
இது வந்துட்டு கார் ரேஸ்க்காக பண்ணப்பட்டதா? இல்ல குட் பேட் அக்லிக்காக பண்ணப்பட்டதா?
குட் பேட் அக்லியில் இவர் வந்து இப்படி இருக்க வேண்டிய தேவை வந்து அந்த கதையில் இருக்குது, நம்பர் 1.
ஓகே.
அதுக்கடுத்து Vidaamuyarchi படத்தில் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து இவர் ஒரு இளமையான அஜித்தாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது.
ஓகே.
அந்த கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. கணவன் மனைவியும் ஒரு லாங் டூர் போகிறாங்க. அங்கே வந்து மனைவி கடத்தப்படுறாங்க.
ம்.
யார் கடத்தினானே தெரியாமல் இவர் மனைவியை தேடுறாரு. அப்போ தேடும் போது வந்து அந்த மனைவி குறித்த ஞாபகம் வரும்போது அந்த ஞாபகமாக படத்துல ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அதில் ஒரு மாண்டேஜ் சாங் இருக்குது. அந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு யூத் லுக்கில் இருக்காருங்கிற ஒரு தேவை அந்த கதையிலையும் இருக்குது. சேம் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேஸுக்கும் கூட நீங்கள் பழைய எடையோடு வந்து அஜித் போகிறது அவருக்கு பயங்கர அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு அந்த விபத்து நடந்தது.
கண்டிப்பா.
நடந்த உடனே பார்த்தீங்கன்னா கதவை திறந்து சட்டுன்னு வெளியில் வந்தார்ல, அதுக்கு காரணம் என்னென்னா இந்த எடையில இருந்ததுனால தான்.
ஆ, ஆ, ஆ. அந்த ஸ்பீடு.
நீங்கள் வந்து ஏற்கனவே இருந்த மாதிரி பயங்கர குண்டாக இருந்திருந்தார் அப்படின்னா அவ்வளவு சீக்கிரமாக உங்களால் வெளியில் வர முடியாது. என்ன அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க எடுத்த சில பயிற்சிகளை பார்த்துருப்பீங்க. அந்த அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ரேஸ் நடக்கும்போதே அந்த டிரைவரை மாற்றுகிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாமா. மாத்துறது. ஒரு ஸ்பீடா பண்ணுவாங்க.
அப்போ அதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பெருசாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் வரத்துக்குள்ளே ரேஸே முடிஞ்சிடும். அதனால் அதுவும் கூட காரணமாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு. மல்டி டாஸ்கிங் எனக்கு புடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ரேஸ் நடக்கிற டைம்ல நான் ரேஸ்ல தான் இருப்பேன். படம் நடிக்கிற டைம்ல படத்துல தான் இருப்பேன். இத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது ஒரு சரியான முடிவு தானே. நீங்கள் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்னு ஊர் பக்கம் சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி வச்சிங்கன்னா ரெண்டுமே விளங்காது. அதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் மேலே நாம் வந்து என்ன ஒரு விஷயத்தை செய்கிறோமோ அதில் வந்து ஒரு 100% கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். அப்போ தான் அதில் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஏன்னா நம்ம கவனம் சிதறிச்சு அப்படின்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியாது.
கண்டிப்பா.
அதே நேரம் ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயம் பண்ணிட்டு இதில் பாதி கவனம் இதில் பாதி கவனம் செலுத்துனீங்கன்னா ரெண்டுமே விளங்காமல் போயிடும். இதுதான் ஃபேக்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இப்போ அஜித்தாக இருந்தாலும் அவர் ஒரு நார்மலான ஹியூமன் பீயிங் தானே. அவர் ஒன்றும் பெரிய சிறப்பு சக்தி வாய்ந்த ஒரு மனிதர்லாம் கிடையாதுல்ல. அதனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த முடிவுங்கிறது சரியான முடிவு தான். எல்லாத்துக்கும் மேலே ரேசிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய கவனம் வந்து அங்கே தானே இருக்கணும்.
கவனம். ட்ராக்.
நீங்கள் அங்கே போய் உட்காந்து இந்த Vidaamuyarchi என்ஓசி என்னாச்சு அப்படின்னு கார் ஓட்ட முடியாதுல்ல. அதனால் அஜித்தை பொறுத்தவரை அவர் எடுத்த இந்த முடிவு ரொம்ப சரியானது. நாங்கள் ஏற்கனவே பிரேக் பண்ணோம். அஜித்தோடைய அடுத்த படம்ங்கிறது அக்டோபர் மாதம் தான் வரப்போகுது. அது வரைக்கும் 10 கண்ட்ரியில் இந்த ரேஸ் நடக்க போகுது. இது கிட்டத்தட்ட ஒரு IPL மாதிரி.
ஓ!
அதனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அந்த ரேஸ் முடிச்சுட்டு தான் அடுத்த படத்தையே வந்து யோசிப்பார் அப்படின்னு நம்ம சொன்னோம். அது வந்து அஜித்துக்கு ஒரு க்ளோஸ் சர்க்கிள்லேருந்து எடுத்த செய்தி. அது கிட்டத்தட்ட அஜித் வாயிலிருந்து அதுதான் வந்தது. அது உண்மையிலே ஒரு நல்ல முடிவு. நான் வந்து இதையும் பார்க்கணும் அதையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா ரெண்டையுமே ஒழுங்காக கவனம் செலுத்த முடியாது.
Okay sir. Media வெளிச்சம் பெருசாக விரும்பாதவர் அவர். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ரீசெண்டாக என்ன சொல்கிறது, ஒரு 4-5 நிமிஷம் பேசியிருக்கார் ரசிகர்களுக்காக. என்ன திடீர்னு இப்படி?
அதாவது நடிகர் அஜித்குமாருக்கு இன்றைக்கு மீடியா தேவையில்லை. ஆனால் அதே அஜித் சினிமாவுக்கு வந்த புதிதில் மீடியா அவருக்கு தேவைப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் நாமெல்லாம் அவருக்கு நண்பர்களாக இருந்தோம். நான் யாரோ ஒரு மளிகை கடைக்காரனாவோ இல்லை ஒரு டீ கடைக்காரனாவோ இருந்தால் என்னை வந்து அஜித் மதிக்கணும்னு அவசியம் இல்லை, என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு மணிக்கணக்கில் பேசணும்னு அவசியம் இல்லை. பட் என்னோட எதுக்கு அவர் நட்பு வச்சுருந்தார் அப்படின்னா, இவர் வந்து ஒரு பத்திரிகையாளர், நம்மளை பற்றி எழுதுனா மக்கள்கிட்ட நம்மளை பற்றின செய்தி போகும், அது நம்மளுடைய வளர்ச்சிக்கு உதவுங்கிற அடிப்படையில் தான் என்னை போன்ற பத்திரிகையாளர்கள் தான் அவர் ஒரு நட்பாக இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் பல நடிகர்கள் வந்து பத்திரிகையாளர்கள் மீது நட்பாக இருப்பது போல் காட்டிக்கொள்வார்கள்.
ஓ!
என்னன்னா, இவனுடைய தயவு வேணும், இவனை நம்ம மதிக்கலைன்னா கண்ணா பின்னான்னு எழுதிடுவான், எதுக்கு ரொம்ப ஒரு வணக்கத்தை வச்சு வைப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பல நடிகர்கள் பழகுவாங்க. ஆனால் நான் பழகிய வகையில் அஜித் பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளன்போடு பழகினாள். இப்போ வழக்கமாக மற்ற நடிகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, எங்கேயாவது செட்டில் பார்க்கும்போது வாங்க தலைவா எப்படி இருக்கீங்க,
அந்த நேரத்துக்கு மட்டும்.
அவ்வளோதான். ஆனால் அஜித் எப்போ பார்த்தாலும் ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா கேட்பார், சார் எப்படி இருக்கீங்க, ஒய்ஃப் எப்படி இருக்காங்க, ஃபேமிலியில் எப்படி இருக்காங்க, இந்த 3 கேள்வியை தவறாமல் கேட்பார். நீங்கள் இது வந்து நார்மலாக வந்து ஒருத்தன் மீது அன்பு இல்லாமல் இந்த கேள்வியெல்லாம் யாருக்கும் வரவே வராது. எங்கிட்ட மட்டும் இல்லை, நிறைய பத்திரிகையாளர்கள் அப்படி தான் இருந்தார். ஆனால் என்ன ஒரு பெரிய துரதிர்ஷ்டம் அப்படின்னா, இந்த பத்திரிகையாளர்கள் அஜித்தினுடைய நட்பை வந்து துஷ்பிரயோகம் பண்ணிட்டாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, அஜித் வந்து அப்பப்போ பத்திரிகையாளர்களுக்கு ஒரு பார்ட்டி கொடுப்பார்.
ஓ! ஓகே.
அப்படி கொடுக்கும்போது I think அசல் மாதிரி ஏதோ ஒரு படம் அல்லது அந்த ஏற்கனவே நான் சொன்னல ரேஸ் போகிறாருன்ட்டு, அப்போ வந்து அஜித் வந்து ஒரு டைரியெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்தா, அந்த டைரி நான் இன்னும் வச்சுருக்கேன்.
ஆமா, ஆமாமா சார்.
அப்போ என்ன பண்ணாருன்னா, பார்க் ஷெரட்டானில் ஒரு பார்ட்டி கொடுக்குறாரு. அப்போ நம்ம பத்திரிகையாளர்கள் என்ன பண்ணாங்க, ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்ணிட்டாரு, அஜித் வந்து எப்பயுமே அஜித் வந்து கோட் போட்டுட்டு இருப்பார், அது அஜித்துக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, ஆமா சார்.
இவர் என்ன பண்ணார், அந்த கோட்டை தாவி பிடிச்சிக்கிட்டு கையில் ஒரு சரக்கை வச்சுக்கிட்டு, டேய் மச்சான், ஷாலினி வந்து என் தங்கச்சிடா, அவளை நீ வந்து பத்திரமா பார்த்துக்கணும்டா, அவளை கண் கலங்காமல் பார்த்துக்கணுண்டான்னு ஒருத்தர் போதையில் வந்து பயங்கரமாக அஜித்தை டார்ச்சர் பண்ணி, இதில் பெரிய கொடுமை என்னன்னா, ஒருத்தன் குடிச்சிட்டு இன்னொருத்தன் குடிக்காம இவங்களுடைய பெணாத்தலை கேட்கறது மாதிரி ஒரு உலக கொடுமை எதுலேயுமே இல்லை.
அச்சச்சோ! ஆ.
எனக்கு அந்த அனுபவம் நிறையா இருக்குது. அந்த மாதிரி அஜித்துக்கு அன்னைக்கு ஏற்பட்டது. இன்னொரு பத்திரிகையாளர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அஜித் மேலேயே வாந்தி எடுத்துட்டார். ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்ததுக்கு அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவம் நடந்தது. அஜித்துடைய ஏகே இன்டர்நேஷ்னல் ஆஃபீஸ் சொன்னல, அங்கே போனோம்னா அஜித் இப்படி உட்காந்துருப்பாரு.
ஆமா, ஆமா சொன்னீங்க.
வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளாஸ்டிக்லேயே ஒரு அழகான ஒரு பிளான்ட் இருக்கும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக்னே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா அவ்வளவு வந்து தத்ரூபமாக இருக்கும். பட் அது ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு. ஒரு பத்திரிகையாளர் போயிருக்காரு அஜித்திட்ட நேராக போய், அஜித் உங்கள் மனசு வந்து ஒரு நல்ல மனசு பாருங்க, போன தடவை வரும்போது இந்த செடியெல்லாம் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, இப்போ பாருங்க இவ்வளோ அழகாக அப்படி வளர்ந்து எல்லா பூவாக பூத்திருக்கேன், உங்கள் மனசு மாறியேன்னு சொல்லியிருக்காரு.
பிளாஸ்டிக் செடி.
அஜித் எதால சிரிச்சிருப்பார் என்ன? ஸோ இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் அஜித்திடம் ஒரு பக்கம் போலித்தனமாகவும் இன்னொரு பக்கம் கேவலமாகவும் நடந்து கொண்டதால் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இந்த மீடியாவே வேண்டாம். இன்னொரு பக்கம் இவர் என்ன பண்ணிட்டாரு, அஜித் விஜய் குறித்து ஓவரா லூஸ் டாக் விட ஆரம்பிச்சிட்டாரு.
ஓ!
ஆஃப் the ரெக்கார்டாகவும் சரி, பேட்டிகள்லையும் சரி, விஜய் மேலே வந்து இவருக்கு ஒரு தீராத கோபமும் வெறுப்பும் வன்மமும் இருந்தது அந்த காலகட்டத்தில். அவர் பார்த்தீங்கன்னா என்ன சார் விஜய் நான் பெரிய இவரா இந்த ரேஞ்சில் அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதை என்ன பண்ணிட்டாங்க பத்திரிகையாளர்கள், செய்தியாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அது ஒரு பக்கம் இவருக்கு மைனஸ் ஆகி அந்த கட்டத்தில் தான் ஒரு படத்தில் இமயமலையில் என் கொடி பறந்தால் உனக்கென்ன உனக்கென்னு, அது பார்த்தீங்கன்னா நேராக விஜயை குறிக்கிற மாதிரியான ஒரு பாடல் அது.
உனக்கு என்ன? ஸ்ட்ரெய்ட் அட்டாக் தான்.
ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் இப்போ அஜித்துக்கிட்ட இருந்தது. அதில் எந்த மாற்றமே இல்லை. ரொம்ப பேசுவார், ரொம்ப லூஸ் டாக் விடுவார், எல்லார பற்றியும் சகட்டு மேனிக்கு பேசுவார், இப்படிலாம் இருந்தார். அப்போ ரஜினி கூப்பிட்டு என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு அட்வைஸ் பண்ணிட்டார். எப்பா மீடியாக்களை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்க, ரொம்ப நட்பு பாராட்டாத, அதுவே உனக்கு வினையாக மாறிடும், இன்னைக்கு வந்திருக்கிற எல்லாத்துக்கும் இதுதான் காரணம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அதுக்கப்புறம் இவர் மீடியாவிலேருந்து விலக ஆரம்பித்தார்.
ஓகே.
ஸோ அஜித்துடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் மீடியாவை நகர்த்தி வைத்ததுக்கு வந்து ஒரு நியாயமான காரணம் இருக்குது. ஒரு பத்திரிகையாளனா நமக்கு ஒரு கோபம் இருக்கும், என்னன்னா இவ்வளவு நாள் ஒன்றா பழகிட்டு இப்போ வந்து நீங்கள் பெரிய இவர் மாதிரி நகர்ந்து போயிட்டீங்களா கோபம் நமக்கு இருக்கலாம்.
கோவம். ம், ம், ம்.
ஆனால் அஜித்துக்கு வந்து ஒரு நியாயமான காரணம் இருக்குது, அதை நம்ம வந்து மறுக்கவே முடியாது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இன்றைக்கு ரேசர் அஜித் பார்த்தீங்கன்னா ஒரு புதுமுக நடிகர் மாதிரி இன்னைக்கு தான் அந்த ரேஸ்க்குள்ள கால் வைக்கிறாரு.
ஆ.
இன்றைக்கு மீடியாக்களுடைய தயவு தேவை அப்படிங்கிறதுனால எல்லாரோடையும் அன்பு செலுத்திக்கிட்டு பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காரு. இதே அஜித் கார் ரேசராக உலக அளவில் பல போட்டிகளில் வெற்றி அடைந்தால் மீண்டும் வேதாள முருங்கை மரம் ஏறின மாதிரி டபக்குன்னு போய் உட்காந்துக்கிட்டு மீடியாக்களா ஓடு அப்படின்னு சொல்கிற காலம் வரும்.